உரிமைத்தொகை ரூபாய் 1000 இதுவரை கிடைக்காதவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க, ஓகேங்களா? நம்முடைய ஆட்டம் இனிதே ஆரம்பம். இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல Yuvaraj Seithigal அப்படின்ற நம்முடைய சேனல்ல தினசரி 5 வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? உச்சபட்சமாக இனிமேல் வீடியோக்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். 90 நாட்களாக, கடந்த 90 நாட்களாக எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு சாலிடாக பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, எந்த ஒரு அறிவிப்புகளும் கேட்காம. பட் இருந்தாலும் தினசரி ஒரு வீடியோக்களாவது போட்டுக்கொண்டே இருந்து எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா உரிமைத்தொகை ரூபாய் 1000 கொடுப்பதாக இருக்கட்டும், தலைப்பு செய்திகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவரை வாழ்த்துக்களை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உரிமைத்தொகை ரூபாய் 1000 கிடைக்காதவர்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, புதிய புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேலாக வந்து பார்த்திங்கன்னா பயனாளிகள் அனைவருமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எல்லாருமே எல்லா விதமான ஸ்கீமுமே நம்முடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய இப்போ தமிழ் புதல்வன்ற ஒரு திட்டம் வேற வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு. சரி, ஓகே. அப்போ அப்படி ஒரு தமிழ் புதல்வன்ற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து பசங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 6th to 12th நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிச்சுட்டு நீங்கள் காலேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கீம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு ஜாக்பேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அடுத்தது, சரி ஓகே ப்ரோ, அது இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்னாச்சு அது சொல்லுங்களேன், அதுதானே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதுவும் வந்து கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா. ஸோ இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்காமல் இருக்கீங்க, என்னென்ன பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு A to Z எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக பக்காவாக வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகள் ஒட்டுமொத்தமாக முடிந்து விட்டது அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அனைத்தும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? 1000 ருபீஸ் இது வரைக்கும் வாங்காத நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. நன்றி.